ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்பக்குடில் முதியோர் இல்லத்துலேருந்து பேசுகிறோம். இன்பக்குடில் முதியோர் இல்லம் வந்து சென்னையில் படப்பைங்கிற இடத்துல வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் வந்து இருக்குது. தாம்பரத்துலேருந்தும் நமக்கு வந்து பஸ் இருக்குது, பஸ் வசதி இருக்குது. இப்போதான் நாங்கள் புதுசாக அந்த இன்பக்குடிலுங்கிற ஓல்டேஜ் ஹோம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு இந்த முதியோர்களுக்காக இந்த முதியோர் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அநேகர் வீட்டில் வச்சு பராமரிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது. அதனால நாங்கள் இந்த முதியோர் இல்லத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். உங்க யாருக்காவது முதியோர்கள் யாராவது இதை பாக்குறீங்கன்னா, இல்ல பிள்ளைங்க பாக்குறீங்க அப்படின்னா, உங்க முதியோர்களை வந்து ஐயோ ஒரு நல்ல ஒரு ஹோம் கிடைக்கலையே, நாங்க வந்து பெற்றோர்களை வந்து கவனிக்கணும் விரும்புறோம், ஆனா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹோம் இல்லை அப்படின்னா நீங்க இந்த ஹோம்ல சேர்க்கலாம். ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து இவங்களுக்கு நாங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அவங்களுக்காக எந்த வேலையும் அங்க இருக்காது. மூணு வேளை சாப்பாடு, டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா டீ காஃபி, இன்னும் என்டர்டைன்மெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வசதி வாய்ப்புகள் வந்து இந்த ஹோம்ல இருக்குது. நீங்க உங்க முதியோர்களை வந்து சேர்த்துக்கலாம். பெட் ரிடனா இருந்தா கூட, அதாவது உடம்பு முடியாதவங்க அப்படிப்பட்டவங்களை பார்க்கணும்னா கூட எங்க ஹோம்ல வந்து நாங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸ் வச்சு twenty four hours staff nurse வச்சு அவங்கள வந்து நாங்க பரா கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காகவது யாருக்காவது இது வந்து யூஸ் ஆகுது அப்படின்னா நீங்க வந்து முதியோர்களை வந்து இந்த ஹோம்ல சேர்க்கலாம். எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் முதியோர்களை பத்தி அந்த இல்லத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.